Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு மணிரத்னம் அவர்கள் கூட ரஜினி சார் பற்றினாக்கா மீண்டும் வந்து ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் கொஞ்ச நாளாகவே ரொம்ப வைரலாக இருந்தது. அந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தான் மியூசிக் அமைக்க போறாரு அப்படின்ற மாதிரியும் ஒரு நியூஸ் வந்து ரொம்ப வைரலாக போயிருந்தது. அதை நம்ம பற்றி பேசியிருந்தோம். இந்த படம் அநேகமாக தளபதி செகண்ட் பார்ட்டா இருக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் இப்போ வந்து பேசின்னு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால ரொம்ப வைரலாக போயின்னு இருக்குங்க. இந்த நிலையில தான் ரஜினி சாரோட பிறந்த நாளுக்கு அடுத்த மாசம் தளபதி படத்தை வந்து மீண்டும் ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற நியூஸும் போயின்னு இருக்கு. அதற்கான வேலைகளையும் அந்த ப்ரொடக்ஷன் டீம் பார்த்தீங்கன்னா இறங்கி இருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த நேரத்தில் எதுக்கு இவங்க தளபதி படத்தை வந்து ஒரு ரீ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னும் போது தான் அப்போ தளபதி செகண்ட் பார்ட்டை தான் வந்து மணிரத்னம் அவர்கள் வந்து மீண்டும் வந்து ரஜினி சாரோட கை கோர்க்க போறாரா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் ஓடி இருக்கு. ஏற்கனவே லோக்கி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து தளபதி படத்தை தான் ரீமேக் பண்ணும், எப்போதுமே ரஜினி சார் வச்சு ஒரு படம் பண்ணா அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு படம் அப்படின்னு மாதிரி அவர் பேசியிருக்காரு. இப்போ மணிரத்னம் அவர்கள் ஏற்கனவே இப்போ கமலஹாசன் அவர்களோட ஒரு படம் பண்ணியிருக்காரு. இப்போ அடுத்து ரஜினி சார் கூட ஒரு படம் பண்றதுக்கான டாக்ஸ் போயின்னு இருக்குன்ற ஒரு நியூஸ் ரொம்ப வைரலாக போயின்னு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொன்று பக்கம் மாரி செல்வராஜ் கூட ரஜினி சார் ஒரு படம் பண்ணுவாரு, அவர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை போயின்னு இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸும் போயின்னு இருக்கு. ஆனா அதை தாண்டி அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து கமலஹாசனோட சேர்ந்து ஒரு படம் பார்த்தீங்கன்னாக்கா அட்லி கூட வந்து ஒரு படம் பண்ண போறாரு. ஆக்சுவலா அட்லி வந்து இப்ப சல்மான் கான் வச்சு ஒரு படம் பண்றதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுங்காரு. அந்த படம் வந்து ஒரு மல்டி ஸ்டாரர் மூவி, இந்திய லெவல்ல பேன் இந்தியா லெவல்ல ஒரு பெரிய படமா அது அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த படத்துல சல்மான் கான், கமலஹாசன், ரஜினிகாந்த் அவர்கள் மூணு பேருமே சேர்ந்து ஒரு படம் பண்றதுக்கான ஒரு விஷயங்கள் இருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க ஆக்ஷன் டிராமா இருக்கக்கூடிய ஒரு படமா இருக்கும். ஸோ அதுல வந்து ஒரு பாஸ்ட் போர்ஷன்ஸ்லாம் ரஜினி சார் வரக்கூடிய காட்சிகள்லாம் இருக்கு, ஒரு பீரியாடிக் போர்ஷன்ஸா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.